ஊழியத்தின் பாதையில அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் சொல்றதை உங்களால் செய்ய முடியுமா? கர்த்தர் ஒன்று சொன்னா செய்ய முடியுமா? முடியாது. எங்க அம்மா கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருந்துச்சு. நான் எப்போ அந்த ஒரு விஷயத்துல எங்க அம்மா பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். நான் வந்துட்டு திடீர்னு ஒரு நாள் வந்து எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அதுவும் தேவ திட்டமாக தான் இருந்துச்சு. நான் இந்த மாதிரி லண்டனுக்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா சரி போப்பான்னாங்க. அடுத்த வார்த்தை எங்கள் அம்மா சொன்னாங்க, சரி போயிட்டு வாப்பான்னாங்க. அப்போ டிக்கெட்டுக்கெல்லாம் காசு வேணும்னு கொடுத்தாங்க. போயிட்டு வந்தாச்சு, போயாச்சு. அங்கே போனோடனே ஒரு வருஷம் கழித்து ஆண்டவர் சொல்கிறாரு, நீ இந்தியாவுக்கு போ ஊழியத்துக்குன்னு சொல்கிறாரு. இவங்க தான் காசு கொடுத்துருக்காங்க, டிக்கெட் காசு எல்லாம் இவங்க தான் கொடுத்துருக்காங்க. அவங்களோட வச்சிருந்த காசெல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க எனக்கு. இப்போ நான் அங்கே போயிட்டேன். அங்கே போய் ஒரு வருஷத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்தியாவுக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ திருப்பி எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன், ஆண்டவர் என்னை இந்தியாவுக்கு போக சொல்கிறார். எங்கள் அம்மா ஒன்றுமே சொல்லல, சரி வந்திருப்பான்னாங்க. எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. எங்கள் அம்மாவை தவிர இன்னும் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், ரெண்டு பேரை தவிர ஒருத்தர் கூட நான் ஊழியத்துக்கு வர்றதை ஆமோதிக்கவில்லை, எதிர்த்தார்கள். ரெண்டே பேர் தான் சரி வந்திருப்பா அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியம். ஏன்னா காசு கொடுத்தது அவங்க தான், நியாயமாக அவங்க தான் என்ன திட்டணும். சுற்றி இருக்கிற எல்லாரும் ஒன்றும் கொடுக்கல, கொடுத்த ஆள் ஒருத்தர், அவங்க தான் திட்டி இருக்கணும். ஆனால் அவங்க சொன்ன வார்த்தை சரி வந்திருப்பார். இந்த மாதிரி கர்த்தர் சொன்னதை அப்படியே ஓகேன்னு அக்செப்ட் பண்ற ஆள் உங்க கூட இருந்துச்சுன்னா பிரச்சனையே இருக்காது. இந்த சொல்ற ஆளு அகைன்ஸ்டா சொல்லும், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கர்த்தர் உங்களை ஊழியத்துக்கெல்லாம் கூப்பிடல அப்படிம்பாங்க. அப்படி கர்த்தர் ஊழியத்துக்கு கூப்பிட்டா ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் கூட இருப்பாங்க. இதை நீங்க காதுல வாங்கக்கூடாது. அதான் இருக்கிறதுல ரொம்ப முக்கியம். பல நேரங்களிலே கர்த்தர் சொன்ன திட்டத்துக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் பேசிக்கிட்டே இருக்கும், கேட்கவே கூடாது காதுல. அந்த நேரத்தில் சவுல் மாதிரி இருக்கணும், காது கேளாதவனை போல இருந்தான், செவிடு மாதிரி ஆயிடணும். என்ன வேணா சொல்லட்டும், கர்த்தர் சொன்னதை மட்டும்தான் நான் செய்வேன், அதை தாண்டி ஒன்றும் செய்ய மாட்டேன். அப்படிப்பட்டவனை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன்.